ஸோ வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நாம் இதை ஹெச்டிஎல்லை இன்க்ரீஸ் பண்ணலாம், கெட்ட கொழுப்பை டிக்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. இந்த பத்து விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஹெச்டிஎல் லெவலும் எல்டிஎல் லெவலும் சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் டெஸ்ட் எடுத்துட்டீங்க, எல்டிஎல் லெவல் வந்து ஹையாக இருக்குது, நூறுக்கு மேலே இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நான் சொல்கிற இந்த பத்து வழிமுறைகள் வீட்டிலே செயல்படுத்தக்கூடிய பத்து வழிமுறைகளை மினிமம் ஒரு ஏழோ அல்லது எட்டோ நீங்கள் செயல்படுத்துங்க. ஏன்னா ஒருத்தருக்கு பூண்டு பிடிக்காது, பயன்படுத்த வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பட்டை பிடிக்காது, அதை பயன்படுத்த வேண்டாம். மினிமம் ஒரு ஏழுலேருந்து எட்டு வகை, இந்த பத்தில் எட்டாவது நீங்கள் பயன்படுத்துங்க. ஒன் எயிட்டி டேஸ்க்கு பயன்படுத்துங்க. மாத்திரைகளும் நீங்கள் சாப்பிட்டே வாங்க. ஒன் எயிட்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா ஹெச்டிஎல் லெவல், எல்டிஎல் லெவல் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரையை கண்டினியூ பண்ண வேண்டியதில்லை. ஆ வணக்கம். கொலஸ்ட்ரால் பற்றி எல்லாருக்குமே தெரியும். பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எடுத்திங்கன்னா ஹெச்டிஎல், எல்டிஎல் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி கொடுப்பாங்க. ஹெச்டிஎல் அப்படின்னா ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன். பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேலே இருந்தால் நம்ம உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. எல்டிஎல் அப்படின்னா லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் சொல்லுவாங்க, கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க. நூறுக்கும் அதிகமாக இருக்கக்கூடாது அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட் எடுக்கிறீங்க, எடுக்கும் பொழுது நல்ல கொழுப்பு ஹெச்டிஎல் அறுபதுக்கும் கீழே இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை இன்க்ரீஸ் பண்ணணும். அதே எல்டிஎல் நூறுக்கும் மேலே இருக்குன்னா நீங்கள் அதை குறைக்கணும். ஸோ வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு எப்படி நாம் இதை ஹெச்டிஎல்லை இன்க்ரீஸ் பண்ணலாம், கெட்ட கொழுப்பை டிக்ரீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. முதல் விஷயம், வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு நம்ம முன்னோர்கள், சித்தர்கள், பெரியவர்கள் சொன்ன ஒரு பத்து வழிமுறைகளை நான் சொல்கிறேன். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துங்க. பட் பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு நாள், நூற்றி எண்பது நாட்கள் நீங்கள் இதை செயல்படுத்துனீங்கன்னா நூறு சதவீதம் நமக்கு ரிசல்ட் வரும். ஹெச்டிஎல் இன்க்ரீஸ் ஆகும், எல்டிஎல் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். கெட்ட கொழுப்புன்னா நம்மளோட இரத்த குழாயில் அடைப்புகளை கிளியர் பண்ணும். நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். செயல்படுத்திட்டு உங்கள் கருத்துக்களை சிறப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். பத்து விஷயங்களில் முதல் விஷயம், ஃபஸ்ட்டு விஷயம், ஒரு சின்ன வெங்காயம் ஒரு மூணோ நாலோ எடுத்துக்கோங்க. அதை வந்து ஜூஸ் பண்ணிவிடுங்க. ஜூஸ் பண்ணுறது எப்படின்னா, நீங்கள் லெமன் ஜூஸ் பிழியறீங்க இல்லைங்களா, அதுலேயே சின்ன வெங்காயத்தை வச்சு பிழிஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஜூஸ் வந்துடும். அதே போல் முருங்கை இலை கொஞ்சம் கொழுந்தா ஒரு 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 பிடி, ஒரு பிடின்னா கொஞ்சமாக இருந்தால் போதும், ஒரு அரை பிடி இருந்தால் போதும். அதையும் ஜூஸ் பண்ணிக்கோங்க. லெமன் நாலாக கட் பண்ணிவிடுங்க. கால் லெமன் இருந்தால் போதும், பிழிஞ்சு விட்டுருங்க. இதோட தேன் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் ஜஸ்ட் இந்த ஜூஸை குடிச்சிட்டு வாங்க. எம்டி ஸ்டொமக்கில் கொடுத்தீங்கன்னா நலமாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஜூஸ், இந்த ஜூஸை நீங்கள் செயல்படுத்துங்க.
சின்ன வெங்காயம் ஒரு மூணு டு நாலு எடுத்துக்கிறீங்க. முருங்கைக்கீரை சாறு எடுத்துக்கிறீங்க. லெமன் ஒரு கால் கால் பழம் இருந்தால் போதும். அப்புறம் தேன் கலந்துக்குங்க. சிறப்பாக காலையில் நேரத்தில் எம்டி ஸ்டொமக்கில் குடிச்சிட்டு வாங்க. இரண்டாவது வழிமுறைகள், பெரிய நெல்லி நமக்கு கிடைக்கும். ஒரு நெல்லி யூஸ் பண்ணுங்கள். கருப்பு திராட்சை ஒரு கைப்பிடி யூஸ் பண்ணுங்கள். இஞ்சி ஒரு இஞ்சிக்கு போடுங்க. நல்லா மிக்சியில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தேன் ஒரு ஸ்பூன் கலந்துக்குங்க. இந்த ஜூஸை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தலாம். ஓகேங்களா? அல்சர் இருக்கிறவங்க உணவுக்கு அப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறமா இந்த ஜூஸ் எடுத்துக்கங்க. அல்சர் இல்லாதவங்க காலையில் ஃபஸ்ட் இன்டேக்கு இதை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? மூணாவது விஷயம் தேங்காய் பால். தேங்காய் பாலுக்கு நம்மளோட ஹெச்டிஎல் லெவலில் அந்தளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணுங்க. டெய்லி காலையில் ஒரு கால் மூடி தேங்காயை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணி நல்லா ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வாங்க. ஹெச்டிஎல் லெவல் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ நாலாவது விஷயம், வெந்தயம் எல்லாருக்குமே தெரியும், வீட்லேயும் இருக்கும். அந்த வெந்தயத்தை முளை கட்டி சும்மா ஒரு பிடி காலையில் நேரத்தில் சாப்பிடுங்க. அஞ்சாவது விஷயம், பட்டை. பிரியாணிக்கு போடுவோம் இல்லைங்க, அந்த பட்டையை பவுடர் பண்ணிக்கோங்க. ஒரு ஹாட் வாட்டரில் ஒரு ஆஃப் ஸ்பூன் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு ஜஸ்ட் குடிச்சிருங்க. ஆறாவது விஷயம், பூண்டு. பூண்டு ஒரு மூணு பல் எடுத்துக்கங்க, நாலு பல் எடுத்துக்கங்க. நல்லா கட் பண்ணிவிடுங்க. நல்லா ஹாட் வாட்டர் ஒரு டம்ளர் வச்சு நல்லா பாயில் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணி தாராளமாக குடிக்கலாம். ஏழாவது விஷயம், இஞ்சி. ஒரு ஒன் இன்ச் இஞ்சி எடுத்துக்கங்க. அதே மாதிரி கட் பண்ணி போடுங்க, பாயில் பண்ணுங்கள். அந்த இஞ்சி ஜூஸை ஃபில்டர் பண்ணி தாராளமாக குடிக்கலாம். எட்டாவது விஷயம், மஞ்சள். மஞ்சளுக்கு ஒரு அற்புதமான சக்தி இருக்குது, நம்ம சமையலறையே இருக்கும். இந்த மஞ்சளை ஒரு ஹாட் வாட்டரில் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கலக்கிட்டு ஃபில்டர் பண்ணி குடிச்சிடுங்க. இந்த இடத்துல ஒன்று நான் சொல்கிறேன், இந்த மஞ்சளை நான் சொன்னேன் இல்லைங்க, இந்த பட்டை ஜூஸ் போடும் பொழுதோ, பூண்டு போடும் பொழுதோ, இஞ்சி போடும் பொழுதோ, இல்லை ஏற்கனவே சின்ன வெங்காயம் ஜூஸ் சொன்னேன், அதே மாதிரி அந்த நெ நெல்லிக்காய் ஜூஸ் சொன்னேன். எங்கே வேணால் நீங்கள் அந்த மஞ்சளை மட்டும் ஒரு கால் கால் ஸ்பூன் எல்லா இடத்துலையுமே நீங்கள் பயன்படுத்துங்க. மஞ்சளுக்கு அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை இருக்குது. ஒன்பதாவது, பூண்டு நிறைய பேருக்கு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறவங்க பூண்டு அவாய்ட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. கருவேப்பிள்ளையில் நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிருங்க, ரொம்ப நலமாக இருக்கலாம். பத்தாவது, அடிக்கடி கிச்சனுக்கு போவீங்க. கிச்சனுக்கு போகும்போதெல்லாம் சின்ன வெங்காயம் மூணு எடுத்து உளிச்சு ஒரு மூணோ ரெண்டோ நாலோ சாப்பிட்டு காரம் உங்களுக்கு தலைக்கு ஏறாமல் இருக்கிறதுக்கு வரைக்கும் ஒரு மூணோ நாலோ சாப்பிட்டே வாங்க. இந்த பத்து விஷயங்களை நீங்கள் சிறப்பாக செயல்படுத்துனீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் எயிட்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஹெச்டிஎல் லெவலும் எல்டிஎல் லெவலும் சூப்பராக இருக்கும். ஒரு உதாரணம் சொல்கிறேங்க. இப்போ நீங்கள் டெஸ்ட் எடுத்துட்டீங்க, எல்டிஎல் லெவல் வந்து ஹையாக இருக்குது, நூறுக்கு மேலே இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. நான் சொல்கிற இந்த பத்து வழிமுறைகள் வீட்டிலே செயல்படுத்தக்கூடிய பத்து வழிமுறைகளை மினிமம் ஒரு ஏழோ அல்லது எட்டோ நீங்கள் செயல்படுத்துங்க. ஏன்னா ஒருத்தருக்கு பூண்டு பிடிக்காது, பயன்படுத்த வேண்டாம். ஒவ்வொருத்தருக்கு பார்த்தீங்கன்னா பட்டை பிடிக்காது, அதை பயன்படுத்த வேணாம். மினிமம் ஒரு ஏழுலேருந்து எட்டு வகை, இந்த பத்தில் எட்டாவது நீங்கள் பயன்படுத்துங்க. ஒன் எயிட்டி டேஸ்க்கு பயன்படுத்துங்க.
மாத்திரைகளும் நீங்கள் சாப்பிட்டே வாங்க. ஒன் எயிட்டி டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா ஹெச்டிஎல் லெவல், எல்டிஎல் லெவல் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் மாத்திரையை கண்டினியூ பண்ண வேண்டியதில்லை. இதே மற்றவர்களுக்கு இதெல்லாம் செயல்படுத்தாமல் அதே மாத்திரையை சாப்பிட்டு வராங்கன்னா டெஸ்ட் எடுத்திங்கன்னா நூற்றி எண்பது நாளுக்கு அப்புறம் அந்த மாத்திரையோட பவர், அந்த டோசேஜை இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. ஜஸ்ட் நீங்கள் தெரிஞ்ச டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா இதனோட விளக்கம் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த பத்து விஷயங்கள் செஞ்சால் போதுமா அப்படின்னா பத்தாதுங்க. இன்னும் ஒரு விஷயம் அவசியம் நீங்கள் செஞ்சே ஆகணும். That is exercise, walking or cycling. ஒரு நாளைக்கு மினிமம் காலையிலையோ இல்லை சாயந்தர நேரத்துலையோ ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் வாக்கிங் போங்க. வாக்கிங் போகும்பொழுது செல்ஃபோன் வேணாம், ஃப்ரெண்ட்ஸுங்களோட பேசிட்டு போக வேணாம். ஃப்ரீயாக மனதளவில் தெளிவாக இயற்கையை ரசிச்சுக்கிட்டு வாக்கிங் போங்க. வாக்கிங் போக முடியாதவங்க ஒரு சைக்கிள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரைவ் பண்ணுங்கள். அற்புதமாக இதை செயல்படுத்துனீங்கன்னா, இந்த பதினோரு விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா, இந்த பத்து விஷயங்களை ஒரு ஏழோ எட்டோ பண்ணுங்கள். இந்த பதினோராவது விஷயம் அவசியம் நீங்கள் செஞ்சே ஆகணும். இதை செயல்பட்டீங்கன்னா நம்மளோட ஹெச்டிஎல் லெவல், எல்டிஎல் லெவல் நம்ம உடம்புல நம்ம என்ன எதிர்பார்க்குறோமோ அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அற்புதமாக செயல்படுத்தி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். நலமாக கமெண்ட் பண்ணுங்கள், செயல்படுத்துங்க. மிக்க நன்றி. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அற்புதமாக செயல்படுத்தி வாழ்க்கையில் சந்தோஷமாக இருங்க. நன்றி, மகிழ்ச்சி.